கம்பட்டாவில் எப்படி இருக்கு? தண்ணியில தொட்டு கட்டத்தூள நினைச்சு
கடும் குழப்படியா இருக்கு. ஒவ்வொரு ஒரு பார்ட்ஸாக கலட்டி எடுக்க பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் முக்கியமான விஷயம் கொண்டு வந்தாங்க. இந்த அஞ்சோட நாளை கூட்டினா
மனுஷன் ஒரு இதாக.
இந்த கடவுளே. அனைவருக்கும் வணக்கம். இந்த இலங்கையில் இருக்கிற மட்டக்களப்பு மாவட்டத்துக்குரிய களவாஞ்சிக்குடி பகுதியில் இருக்கிற பழுங்காமம் என்ற இடத்துல நிற்கிறோம். பழுகாமம் அப்படின்னு சொல்லி வேணாம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் வந்து நாங்கள் இந்த மட்டக்களப்பு சம்மந்தமான சமையல் வந்து வண்டி உலக சாக்கள் செய்ய போயினோம். அதை தவிர்த்து நாங்கள் இந்த மட்டக்களப்பில் பிரசித்தமான உணவுகள், வித்தியாசமான உணவுகள் எல்லாம் இருக்குது, அதுகளை சாப்பிடலாம். மற்றது நிறைய இடங்கள் எல்லாம் சுற்றி பார்க்க போகிறோம். உண்மையிலுமே ஒரு வித்தியாசமான உணர்வாக இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஆர்ஜே தமிழ்நாடு அவர் ஒரு யூடியூப் சேனல் வந்து வச்சிருக்கார். அவற்றை விட்டு தான் வந்து ஸ்டே பண்ணாங்க. இன்றைக்கு வந்து சொப்பன சுந்தரியில் நாங்கள் எல்லா இடத்தையுமே பார்க்க போகிறோம். வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து ஒரு இடத்துல போய் அவன் கலாச்சாரம், பண்பாடுகள் எல்லாத்தையுமே தெரிஞ்சு கொள்றதுல ஒரு ஆர்வம் உண்டு. அதுக்காக தான் நாங்கள் இந்த மட்டக்களப்பில் இன்றைய நாள் நாங்கள் செலவழிக்க போகிறோம். சொப்பன சுந்தரி வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடுது. அதே மாதிரி ரேடியேட்டர் தண்ணி வந்து குறையல. ஒரு சில டைம்களில் வந்து ரேடியேட்டர் தண்ணி குறையுது. அது என்னத்தால் அப்படின்றதான் தெரியல. ஆனாலும் ரேடியேட்டர் ஹீட் ஆகுதில்லை, நார்மலாக தான் இருக்குது. அதால் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். அதை தவிர்த்து வந்து இந்தியாவில் இருக்கிற வீடுகள் வந்து அதுவும் குறிப்பாக வந்து இந்த ஆர்ஜே தமிழா ப்ரோன்ற வீடு வந்து 19 அடி கிட்ட உயரமாக நார்மல், அதாவது ஃப்ளாட் எல்லாம் இல்லை, நார்மலாகவே கட்டியிருக்கணும். அது வெப்பத்துக்காக கட்டியிருக்கணும்னு நினைக்கிறேன். வலிக்கிட்டாஜா என்ன செய்வோம் இன்றைக்கு?
ஓம் ப்ரோ.
என்ன சமையல் செய்து தர போகிறீங்க எங்களுக்கு?
இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு சமையல் மட்டக்களப்பு ஸ்டைலில் சமைச்சு சாப்பிட போகிறோம்.
மட்டக்களப்பு ஸ்டைலில் மட்டக்களப்பு ஆக்கள கதை கேட்கணும், அது நல்லா இருக்கும்.
அதான் அதான் கதை கேட்டால் அவன் கையால் சமைச்சு சாப்பிடணும்னு தான் இந்திய ஆசை. பாப்போம் நிறைய வேறும்.
அப்போ உங்களுக்கும் சரி சம்பவம் தான்.
அது அம்மா வச்சு சமைக்கிறானே என்ன
ரெடி ஆகிட்டீங்களா? ஜானை பார்க்க போவோமா? ஜானை பார்க்குறது தான் ஆர்வமாக இருக்கார். இப்போ வெளிக்கிட்டம். அதோட வந்து வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு தாமரை குளம் உண்டு, சூப்பராக இருக்குது உண்மையிலுமே.
நல்ல ஒரு தாமரை குளம் என்ன?
இதை பார்க்கல அதுவும் தண்ணி கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற காலத்தில் பூக்கள் எல்லாம் நல்லா இருக்கும். அதான் நல்ல ஒரு அன்னதானம் கொடுக்குறேன்னா இந்த இலைகளை வடிவாக பயன்படுத்தி கொள்ளலாம்.
அதான் அதான் நல்ல சமையல், சைவ சமையல் ஒன்று சமைச்சு.
அதோட இந்த பழுகாமம் என்ற கிராமம் வந்து கொஞ்சம் பெரிய கிராமம் தான். இதில் வந்து வைத்தியசாலை இருக்குது பழுகாமம். அதே மாதிரி இதில் வந்து ஸ்கூல் இருக்குது. அதுக்கு முதல்ல ஒரு கோயில் இடத்துல, இதுவும் வந்து பெரிய ஸ்கூல் தான். பழுகாமம் பண்டுமணி என்று போட்டிருக்கணும் பாருங்க, மகா வித்தியாலயம் அப்படின்னு. பண்டுமணி வித்தியாசமான ஒரு பேராக இருக்குது. ஐயோ பம்மிங்கு
அண்ணா தானே நான் மட்டன்னு போட்டிருக்கு.
மட்டக்களப்பு அதுக்கு தான் அப்படி போட்டிருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பழுகாம்
எப்படி நீங்க சொல்றீங்களோ அப்படி செய்வோம்.
சம்பவம் செஞ்சிருப்பாங்க. இப்போ என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் யோசிச்சுட்டு உன்னிச்சைக்கு போக மாட்டேன் வெளிக்கிட்டோம். இங்கேருந்து 26 கிலோமீட்டர் ஏதோ உன்னிச்சை. அங்கே பெரிய குளம்,
மற்ற ஒன்று குளம் பெரிய குளம் அவன நான் பார்க்கல, அந்த வீடியோக்களில் பார்த்துருக்கேன்.
மட்டக்களப்பை பொறுத்த மட்டும் பெரிய குளம். அங்கே வந்து ஒரு அம்மா ஒரு ஆள் சமைச்சு தருவா மட்டக்களப்பு முறையில். அப்போ அதை போய் சாப்பிட்டு வருவோம் அப்படின்னு தான் போய் கொண்டிருக்கிறோம். மட்டக்களப்பில் வயல் விதைச்சு வெட்டிட்டாங்க போல இருக்கு. ஒரு சில இடங்கள்ல ஒன்றே போய் காணல.
ஓகே, என்னென்னு சொன்னால் வந்து ஜெசியன் வந்து கேட்டவர் வந்து மட்டக்களப்பில் வந்துட்டு இப்போ வேளாண் அறுவடை செஞ்சுட்டாங்களா, காஞ்சி போயிருக்கீங்களா அப்படி சொல்லி கேட்டிருந்தாரு.
இந்த ஏரியாக்களில் நிறைய பகுதிகளில் ரேண்டமாக அப்படியே வயல் நிலங்கள் எடுத்துக்கொண்டு இப்போ அதில் வந்து வாழைத்தோப்பு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி அப்படியே பண்ணுறாங்க நிறைய பேர். இப்போ ஆல்மோஸ்ட் நிறைய பகுதியெல்லாம் வந்துட்டு இப்போ வாழைத்தோட்டங்கள் தான் வந்து செய்யப்பட போகுது. அதால தான். ஆனால் வேளாண் வந்து இங்கே சீசனுக்கு தானே என்ன பண்ணுவாங்களா அதுக்கெல்லாம் வந்து
சிறுபோகம் என்ற ஒரு விஷயம் செய்யறதில்ல.
ஓ சிறுபோ அது கால் போவோம். நீங்கள் முன்னுக்கு வரும்போது செய்திருப்பாங்க வேலி அடைச்சி வந்துட்டு அதையும் செய்வாங்க.
ஆ
இது வந்து கஷ்டம். இப்போ சூப்பராக இருக்குண்ணா.
கம்ஃபர்டபுள் எப்படி இருக்கு?
அதாவது இப்போ இந்த காருன்னு சொல்லி நார்மலாக வெளியிலேருந்து வித்தியாசம் பார்ப்பாங்க என்னடா, ஆனால் நல்லா இருக்கு உண்மையிலே.
ஃபயரா இருக்கு,
ஃபயராக இருக்கு, பறக்குது. அதான்
பறக்குறாரு.
ஓகே சொன்னால் நேற்று கூட ஒன்று சொல்கிறேன். ஓகே, நேற்று கூட வந்து அண்ணாக்கள் வந்து ரெண்டு வழியால் வரோம்னு சொல்லி ஜோதிச்சாங்க. அதாவது மட்டக்களப்புலேருந்து வந்தால் எங்கள்கிட்ட ஊருக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து மண்முனையால் வருது, இன்னொன்று வந்து அப்படி வந்து களுவாஞ்சிட்டியால் வருது.
ஆனா நீங்க நைட் டைம்ல வரேன்னு சொன்னா
இதுதான் மண்முனை பாதையா?
அதால தான் போகிறது மண்முனைக்கு. ஆனால் நம்ம இப்போ மண்முனை போக வேண்டிய அவசியம் இருக்காது.
ஆ
நம்ம இந்த ரூட்டால் வந்து விட்டு வந்து போய்
இப்போ பாருங்க பச்சை பசலாண்டு வந்து
இந்த நீங்கள் கேட்ட வேளாண் வந்தால் சீருக்கா.
எல்லாம் வேணாம். இப்போ போகிற வழியில் ஒரு கடையை கட்டுட்டோம். இங்கே என்ன குடிக்கிறது, என்ன ஸ்பெஷல்?
இங்கே ஸ்பெஷல் வந்து நான் வந்து இந்த கிழங்கு சீவல், இந்த கட்லை இப்படியானது வந்து
கிழங்கு சீவல். ஆ
கிழங்கு சீவலா?
கொடுப்பாங்க. ம் ம் மேபி வந்து உங்களோட
கிழங்கு சீவல், கிழங்கு அவிச்சிட்டு விடிய அப்புறம் சாப்பிடுவோம். அந்த ஒரு ம்
இது என்ன உருண்டையா கிடக்கு?
யப்னா பணங்களுக்கு ஓகேவா இருக்கும், சூப்பராக இருக்கும், வெட்டி கொண்டே இருக்கு.
அது சரி.
இது என்ன உருண்டையா கிடக்கு?
இது நான் நினைக்கிறேன் அந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் மாதிரி வெட்டி வெட்டிட்டு அதை பொரிச்சிருப்பேன் வட்டு. சரி, எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
நான் அது கட்லக்கு இல்லையா? நானே அது கட்லக்கு உண்டு இல்லையா?
கட்லெட் என்ன தெரியல, கட்லெட்டா அது? ஆ கட்லெட் இல்லையா?
அப்போ இந்த எனக்கும் புதுசு தான், எனக்கும் புதுசு தான்.
அப்போ உங்களுக்கு புதுசுதாடா. சரி,
வேண்டும் என்ன
ஓ அப்போ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தாங்கலாம்.
ஆ அக்கா எல்லாம் தாங்கல. அதில் பாருங்க, மரவள்ளி தான் ஃபுல்லாக செய்து கொண்டு இருக்கணும் அக்காக்கள்.
மதியத்தில் சாப்பிட்டுட்டு போனா எந்த பிரச்சனையும் இல்லை தானே? இது பின்விளைவுகள் ஒன்றும் வராது.
இல்லை அப்படியா? அவுட் ஆஃப் ஏரியா
எல்லாம் ஃப்ரீ தானே?
பின் விளைவுகள் வருமா? சரி பார்ப்போம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிழங்கு போட்டு அதெல்லாம் போட்டுட்டு கட்டுறது தூள் போட்டுட்டு தண்ணி விடின மாதிரி வெங்காயம் என்ன என்ன விடுங்க? வெறும் தண்ணியா உப்பு தண்ணியா?
தண்ணியா புளியா? புளி
புளி தண்ணி. ஆ ரைட்டு, விடுங்க.
பழப்புளி என்ன?
பழப்புளி இல்லை இல்லை தேசி புளி.
தேசி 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 புளி.
அக்கா இது எந்த இடம்? இது கச்சேனை. எந்த பிரிவுக்குள்ள வரும்?
கொக்கட்டி சோலை.
கொக்கட்டிச்சோலை கச்சேனையில் வந்தீங்கன்னா சாப்பிடலாம்.
தாந்தாமலை தாந்தாமலை கட்ட தாந்தாமலை
தாண்டாமலையா? Right, okay.
எப்படி இருக்கு பார்த்தீங்க?
எப்படி இருக்கு? எங்கள் ஃபுட் ரிவ்யூ வர்றாங்க, இங்கே வாங்க, ரிவ்யூ சொல்லுங்க.
வாங்க
உங்களோட வீடியோ பார்க்குற அந்த
சும்மா பொறிக்கிறேன் ப்ரோ. எங்கடா ஊரில் இப்படி வெட்டி எப்படி இதை தண்ணியில் தொட்டுட்டு சாப்பிட்றதா?
ப்ரோ இது வேற ஒரு ஸ்டேஜாக இருக்குது வித்தியாசமா.
துலங்கு இருக்குது தானே.
கீழே தண்ணி விட்டுருக்கணும்.
தண்ணி
தண்ணி விட்டா உப்பு தண்ணி
புளி தண்ணி.
வேற ஏனத்துக்குள்ள கேட்டாலும் கொடுப்பாங்க.
புளி, அது சாதுவான புளி என்ன.
ம் ஆக புளி இல்லை.
தாக்கா இருக்காது.
புளி தண்ணியில் தொட்டு கட்டத்தூள நினைச்சு சாப்பிட்றது
ம் ம்
சரியா?
புளி நல்லா இருக்குல்ல.
ம்
அக்கா இது என்ன எல்லா நேரமும் இருக்குமா இல்லை விடியலை மட்டுமா?
இந்த இதே நல்லா இருக்கு.
எல்லா நேரமும் இருக்குமா?
இது சுஜி இதே எடுத்து இதில் துவச்சி இப்போ ஜெசின்னு மாதிரி இதில் சொட்டு
ம்
ம்
அப்படிதான் சாப்பிட்றேன் நான்.
ம்
இதுக்கு அந்த கேரளா பணம் பதநீர் இருக்கு வேண்டாம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு உண்மையிலுமே.
அந்த கட்டத்தோட வாக உரைப்பண்டு இல்லை.
இது கட்டணத்தோட கொஞ்சம் உரைப்பு குறைச்சிருக்கணும்.
பட்டர்
உறவு குறைச்சிருக்கணும். சரி, நாங்கள் அப்படியே ஒரேடியாக சாப்பிட்டுட்டு வரோம். சரி, சாப்பிட்டுட்டோம். உண்மையிலுமே வந்து 200 ரூபாய்க்கு வந்து கூட தான் தந்த வேலைன்னு சொல்லணும். கடை நீங்கள் இதால் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. அதோட வந்து என்ன மாதிரி போமா, கடும் குழப்படியாக இருக்குது. ஆளை காருக்குள்ள வச்சிருக்கிற கஷ்டம் தான். அண்ணே என்ன மாதிரி போமே?
வயிறு நிறைஞ்சிட்டு குறையும் சமையல் நல்லா இருக்கும்.
அப்போ திரும்பி போவோம் விட்டு, திருப்பி போவோம் விட்டு.
உண்மையா சூப்பரா இருக்கு.
ம்
இல்ல இல்ல, போற வழியில நல்ல வயல் வழி ஒன்று இருக்கு.
ம் ஒரு சைட் பண்ணி போட்டு விழுந்து நித்திர ஒன்று பண்ணால் சரி.
காரை ஸ்டைட் நிப்பாட்டி போட்டு உளுந்து தூங்கும் எல்லா பேரும்.
இந்த இவன் ஸ்லாங் வந்து வித்தியாசமாக இருக்கும். இவையில் வந்து கொஞ்சம் வீடியோக்காக மோடிஃபை பண்ணி கதைக்கிறனால வந்து அவ்வளோ வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியும்.
யார் யார் முடிவு கணிக்கிறது?
இவையில் ரெண்டு பேரும்.
இல்லை,
அவையல்
ஆ இவையில்.
எங்கட உண்மையில மட்டக்களப்பு தமிழ்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னாயா, இதுதான் மட்டக்களப்பு தமிழ்ன்றது வந்து இல்லை.
ஆ ஆ
ஏன்னா மட்டக்களப்புலேயே வந்துட்டு இப்போ கழுதாளக்காரங்க ஒரு மாதிரி பேசுவாங்க, தேத்தாத்தீவுக்காரங்க ஒரு மாதிரி பேசுவாங்க, அதை மாதிரி இஞ்சால வாகனக்காரங்க ஒரு மாதிரி பேசுவாங்க, இஞ்சால பக்கம் தாந்தா பக்கம் இருக்கிறவங்க
ஆ ம்
பழுதாமக்காரர் மாதிரி பேசுவாங்க.
ஒரு பேசுவாங்க, பழுவாத்துக்காரங்க ஒரு மாதிரி பேசுவாங்க.
என்ன மகன்? மகன் தான் முக்கியம். மகன்
அப்படி வந்து மாறி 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 பேசுவாங்க. அப்போ தமிழ்னு சொன்னால் மட்டக்களப்புக்கிட்டே இதுதான் தமிழ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இல்லை.
அந்த ஓமா கதை இங்கிருந்து வந்து
ஓமாலாம் வந்து மட்டக்களப்பு ஒரு சிலது வந்து எல்லா இடத்தையும் யூஸ் பண்ணுவாங்க, சிலது வந்து வித்தியாசம்.
ஆ வித்தியாசமாக இருக்கும். சரி, ஒன்றும் செய்ய போய் பார்ப்போம்.
ஒன்று செய்ய
சரி வாங்க போ.
இது வந்து இப்போ தாண்டியடி என்ற இடத்துல போய் கொண்டிருக்கோம். இதில் வந்து விசேட அதிரடிப்படையில் பேஸ் ஒன்று இருக்குது. ஆனால் இது முதல் வந்து நம்மவர்கள் எங்களோட ஆட்கள்கிட்ட வந்து பேஸ் இருந்த இடம். இது வந்து தாண்டியடி ஆத்தாக்கா பாடசாலை. பிரசித்தமான இடம் தான் போல இருக்குது. இதுலேயே ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் குறிஞ்சாமுனை அடியில் போய் கொண்டிருக்கிறோம். இந்த ஊர்களிலேருந்து யாராவது வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த துண்டு வந்து வவுணதீவு.
இதால வலது பக்கம் மட்டும்தான் மட்டக்களப்பு போவோம்.
வவுணதீவு
ஆனால் மட்டக்களப்பு போக தேவையில்ல, வளையிறவு பாலம் போய் போகலாம்.
இதால் வலது பக்கம் போனோம்னா மட்டக்களப்பு போகிறது அப்படின்னு சொல்லிடும். இதில் ஒரு சிலை இருக்குது, உழவருக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ நாங்கள் போகிற இந்த துண்டு வந்து பார்த்தீங்கன்னா வவுணதீவு டவுன் பகுதி.
இல்லை சந்தை இன்றைக்கு இல்லை.
சந்தை இன்றைக்கு இல்லை. இதுக்குள்ள கொஞ்சம் பெரிய டவுனாக இருக்குது. இந்த இடம் சூப்பராக இருக்குது. ரெண்டு பக்கம் மரங்களால் சூழப்பட்டு இந்த இடத்துல
இந்த இடத்த பார்த்தா வேற என்ன ஞாபகம் வருது அவங்களுக்கு?
எங்களுக்கு
பேசாம அங்கேயும் ஜாலியத்தோட ஒரு கிலோ அரிசி ஓமையா
அக்கராயம் குளம் மாதிரி ஞாபகம் வருது. அதுன்ற அளவு இல்லை, ஆனால் ஓரளவுக்கு ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா சேச்சொண்டு இருக்குது. தூய சதாகாய அன்னை திருத்தலம் அப்படின்ட்டு. இதுக்கு வந்து மட்டக்களப்பில் இருந்தெல்லாம் நடந்து வரைவி நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக பெரிய சேஷ் தான்.
பெரிய சர்ச்சு.
இதாலெல்லாம் பார்க்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
பெரிய
இப்போ கன நேர போராட்டத்துக்கு பின்பு உன்னிசைக்கு வந்துட்டோம். இதில் வந்து திருவள்ளுவர் சிலை இருக்குது. இது மாதிரி இடது பக்கத்தில் தான் போன முறை நாங்கள் வரைக்கும் ஒரு அம்மா அந்த கருவாடு எல்லாம் வச்சு செய்தவையில் அந்த கடை இருக்குது. ஆட்கள் இருக்கிற மாற்ற தெரியல, போய் பார்க்கத்தான் வேணும். இதில் இருந்து தான் அங்காள பக்கத்தில் தான் உன்னிச்சைக்கு போகிறது. ஆனால் இதுக்கப்புறம் நடந்து தான் போகணும் போல இருக்குது. அது வரைக்கும் போகலாமா? இடத்துல தான் கடைக்கார அம்மாவா ஐயாவா இருக்கணும். மேலும் வெளியில் போயிடும் போல இருக்குது. சம்பவம் தான். சரி, முதலாவது கொண்டே காரை ஒரு சைடில் நிப்பாட்டுவோம். ஓடின நானே கலைச்சிட்டேன், பின்னால் இருந்தா ஒவ்வொரு ஒரு பார்ட்ஸாக கலட்டி எடுக்கணும் போல இருக்குது. அந்த ஒரு இது பின்னால் இருந்து வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
என்ன ப்ரோ என்னாச்சு?
கால் வரைஞ்சிட்டு.
தூங்கி வந்த நீங்க எல்லாம் கதைக்க கூடாது.
வருது
இல்ல இவன் தூங்குறத நான் கவனிக்கல.
அது சரி.
வன்னி உலகம் நான் திரும்பி இப்படி இப்படின்றான். என்னடா நோட்டு இப்படி பாக்க.
சரி, அந்த அம்மாட்ட போய் கதைப்போம் இருக்கா. இந்த அம்மாட்ட கேட்போம். அம்மா எங்கே வெளியில் போகிறீங்களா? இப்போ மட்டக்களப்பு போகிறீங்களா? உங்களை நம்பி நாங்கள் வந்து நாங்கள் சமைச்சு தருவீங்களேன்ட்டு போன முறை வந்து சமைச்சு சாப்பிட்டாங்க.
சமைச்சு சாப்பிடு. நான் முக்கியமாக போய் வரணும் இருக்கு.
ஆ உண்மையாவா? நாளை போயிடலாவா?
நாளை போயிலையா? இன்றைக்கு எங்கட மருமகண்ட மகள் அவருக்கு பிறந்த நாள் இன்றைக்கு.
பிறந்த நாள்.
பிறந்த நாள் பின்னேரம் தானே அம்மா?
ஆ
இல்லை இல்லை, இன்றைக்கு கட்டாயம் நான் போய் போவாடி அவங்க சரியில்லை தானே.
இன்றைக்கு போகணுமா? வேறு யாரும் சமைச்சு தர மாட்டேனுமே.
இங்கே நேரத்தில் கொஞ்சம் வந்திருந்தாலும் சமைச்சு வச்சுட்டு போயிருந்தா நீங்கள் எடுத்து நான் சமைச்சு கொடுக்குறப்படியா நான் இந்த இதுக்கு சமைச்சு
ம் ஆ வீடியோக்கெல்லாம் இதுக்கு ஐயா கருவாடு போட்டு கொண்டிருக்காரு, பார்க்கலாமா போய்? ம்.
போய் பாருங்க.
ஐயா வந்து இந்த குளத்து கருவாடை வந்து பதப்படுத்துறது கருவாட்டுக்கு. இதில் பாருங்க ஃபுல்லாகவே கருவாடு, பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் பண்ணி வச்சிருக்காரு போல இருக்கு. ம்.
கனியானா?
என்ன மீன் ஐயா? கணையானா?
ஐயா இது புகக்கருவாடை ஓடுறீங்க.
பூ கருவாடோ? எவ்வளோ ஐயா கிலோ விற்கிற நீங்கள்?
முக்கியமாக என்ன சொல்லணும்னா இது ஒரு பாரம்பரிய முறையில் போடுற ஒரு கருவாடு
1200. ஆ பாரம்பரிய முறையில். ஓ அதான் இதில் கறி வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும் ப்ரோ.
அந்த மாசி கட்டை துண்டு மாதிரி இருக்கு.
ஆ ம் ம். அப்போ நீங்கள் எங்களுக்கு சமைச்சு தாங்க அம்மா போனாலும். என்ன இந்த கருவாடை வண்டி ஐயா வெயில் தானே என்ன? முதல் வரை கொஞ்சம் ஜங்கா இருந்த மாதிரி இருந்தது, டப்புன்னு வயசு வருத்தங்கள் வந்துட்டு போல. சரி சரி, மண்டியில் விட்டுட்டு.
கணையான் வந்து முள் இல்லையா?
முள் இல்லையா ஐயா?
இல்லை முள்ளு குறைவு,
முள் குறை வேணாம்.
ரெண்டு தட்டு வச்சிருக்கியா ஐயா?
ம்
முள்ளு குறைவு வந்து பெரிய மீன் அல்ல
மேல ஒரு தட்டு
ம். இங்கே பாருங்க, இதுதான் நல்லா இருக்குது. இந்த பீஸை வண்டி சமைப்போம், நல்லா இருக்குது. ஏ சமைப்போம் வேணே.
எவ்வளவு
ம். சொப்பன சுந்தரியில் ஒரு முக்கியமான விஷயம் கொண்டு வந்தாங்க, இந்த அடுப்பு. இது வந்து மேட் இன் இந்தியா. இந்த மேலே இருக்கிற பகுதி வந்து அப்படியே பூட்டி போட்டு இதில் அப்படி திறந்த வேண்டாம் சரி, கேம்பிங் அடுப்பு எழுதிருக்கிற மாதிரி கேம்பிங் தான் யூஸ் பண்ணுறது போல இருக்குது.
லோஞ்சர். ஓ இது கேம்பிங் தான் போல இருக்கு. என்ன
அதே மாதிரி சட்டி பானையிலும் ரஜிபம்பட்டியில் வச்சு கொண்டு வந்ததால் உடையாமல் இருந்திருக்கு.
எல்லாம் போய்
எல்லாத்தையுமே கொண்டு இப்போ சமைக்க போயிடும். மிஞ்சி இருக்கிற அந்த ஐயா மூலமாக தான் வேறு இவ்வளோ சட்டி பானைகள் கொண்டு வந்து இவ்வளோ
இதில் இருப்பு முதல்ல.
அந்த ஏரியா?
உடையாமல் பாதுகாத்து அடிக்கிறது வந்து எங்களோட வீட்டாக்கள் அவைகளுக்கு நன்றி சொல்லணும். இங்கே பாருங்களேன், இந்த பூனையை பாருங்களேன், எப்படி பயமாக இருக்குது இந்த பூனையை பார்க்க. ரெண்டு கண்ணை பாருங்க, கரம் சிறுத்த மாதிரி இருக்கிறா. நீ பிடிச்சிட்டு போமா வீட்டை? ஆ தம்பி பிடிச்சிட்டு போமா. அப்போ யானை வேணுமா இந்த பூனை வேணுமா? பூனை தான் வேணுமா, யானை வேண்டாம். ஐயோ, சுமார் ஒரு 2 மணி காலத்துக்கு பிறகு சமையல் வந்து நடந்து கொண்டு இருக்கு. இதில் வந்து சோறு வந்து நாங்கள் கொண்டு வந்த கேஸில் செய்தாச்சானே, அது ஒரு கட்டத்தில் முடிஞ்சு இப்போ வந்து ஐயா வந்து இதில் சிக்கன் இல்லை, இது வந்து அந்த நாங்கள் காட்டின மீன் தான், அதை வந்து ரெடி பண்ணி கொண்டு இருக்கார்.
அதான் அதான்
பார்த்தீங்கன்னா விஐபி கதிரையில் இருக்கிறார். ஏன்னா பசிக்கலையா உங்களுக்கு? பசிக்கலையா? வேண்டாம். சரி, நான் உங்களுக்கு சோடா வண்டி தருவேன். கணக்கு சொல்லுவோம். ரெண்டோட ஒன்றை கூட்டினா எத்தனை சொல்லுங்கள். கணக்கு பதில் சொன்னால் தருவோம் உடனே சோடா. ரெண்டோட ஒன்றை கூட்டினா எத்தனை?
3.
மூன்று சொல்லி தந்துட்டார். யார் சொல்லி தந்து?
தள்ளி தடல.
ஆ சரி, அப்போ என்ன ஒரு கேள்வி. 5ஓட 4 கூட்டினா எத்தனை? இங்கே பார்க்கணும், அங்கால பார்க்கணும், இங்கால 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 பார்க்கணும். 5ஓட 4 கூட்டினா எத்தனை? இங்கால பார்க்கணும். ப்ரோ வந்து சொல்லி கொடுக்குறேன். சரி, இப்போ வந்து நாங்கள் எல்லாம் அந்த அடுப்பில் சட்டியை வச்சுட்டு தான் போடுவோம் ஒவ்வொன்றா ஒன்றா. இங்கே வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அப்படியே மிக்ஸ் ஆக்கி போட்டு ஐயா கொண்டு அடுப்பில் வைக்க போகிறார். புதுசாக வண்டி அடுப்பும் வண்டி விளக்குவோம். இது அடுப்பு எரியறதே தெரியுது இல்லை. இந்த மண் சட்டி கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்கு. என்ன சூடாக லேட் ஆகும். பார்ப்போம், எல்லாமே சரியாக வர நாங்கள் சாப்பிட்றது சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லுவோம். சமைக்கிறதெல்லாம் நீங்கள், சாப்பாடு மட்டும் நாங்கள், சமைக்கிறதும் ஐயா.
சாப்பாடு நான் சும்மா அந்த அடுப்பு மூட்டியாக சதுர உதவி செய்கிறோம்.
ம் சதுர உதவி. இப்போ என்ன சம்பவம் நடந்தாண்டா, மண் சட்டி பானையில் சமைச்சு கொண்டிருந்த வேல் அது வந்து வெடிச்சிட்டு கேஸ் ஒரு இடத்துல வர்றதால என்ன.
சட்டி வந்து உண்மையிலேயே பாவிக்க தண்ணியில் ஊற போடணும்.
ஊறப்படணும், தண்ணியில் ஊறப்பட்டு தான் சமைக்கணும். பிறகு இப்போ ஐயாட்டை வந்து கேஸ் ஒரே இடத்துல வெப்பம் பாடு. அதால் வந்து அதை தூக்கி போட்டுட்டு இப்போ இதில் சமைச்சு கொண்டு இருக்கிறோம். அப்போ கீழே மண் சட்டி கீழே அடித்து விட்டால் சரி, கேஸில் பயன்படுத்தக்கூடாது. அப்படி இருக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, வெடிச்சிருக்கேன். வெடிச்சு பறக்காம இருந்தால் சரி. ஆனால் அந்த வாசனை ஒன்று வருது பாருங்க. சரி, இப்போ ஒரு அரை மணி காலத்துக்கு பிறகு அப்படின்னு சொல்லலாம், ஒரு 15 நிமிஷத்துக்கு பிறகு வந்து கறி வந்து ரெடி ஆகிட்டு. ஆனால் சிக்கன் மாதிரியே இருக்குது ப்ரோ,
பாருங்க இப்படி துண்டு
பார்க்குறது சிக்கன் மாதிரி இருக்குது. ஆனால் கருவாடு, ஏழைகளின் சிக்கன் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படியே மேலே மேலே இறக்கி வச்சுட்டு சாப்பிட்டு பார்ப்போம். ஆர்வமாக இருக்கிறோம். இல்லை வச்சா தான் ஓரளவு ஹீட் அடங்கும். நடிகன், நீங்கள் நடிகன் இல்லை?
ஜெசினாவுக்கு இப்போ கொஞ்சம் நேரம் இல்லை, தண்ணி இல்லை.
இவனை வந்து சுற்றினான் சின்ன படியன். சரியோ, உன் கண்ணை ரெண்டையும் மேலே தூக்கி போட்டுட்டு அப்படியே மயங்கிற ஆள் மாதிரியே நின்றான். எனக்கு சட்டி உயிர் போயிட்டு வந்துட்டு. நடிகன், உனக்கு இன்றையிலேருந்து நடிகன் என்று பேர் வைக்கப்பட்டு. எப்படி நடிச்ச நீ? இதை நடிச்சு காட்டு. இந்த பாருங்க, இப்படி தான் நடிச்ச பாருங்க.
ஜெசினா தூக்க வலிக்கு கொண்டு வரதுக்கு
இப்போ சொப்பன சுந்தரி பறந்துருக்கு முதால, எங்கே ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு பார்த்து. நடிகன் நடிகன்
இப்படித்தான் சுத்து.
திருப்பி நடிச்சிருவான். இதில் நாங்கள் நின்றதுக்கு மூன்றாவது அரசாங்க பஸ் வந்து இங்கே வந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு ஒருக்கா பஸ் வரும்னு நினைக்கிறேன். கறி சமைச்சாச்சு தாங்க. அதை கொண்டு வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஐயாண்ட இந்த வீட்டில் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வீட்டை பாருங்க, ஐயா வந்து ஒரு சின்ன கடை ஒன்று வச்சிருக்காரு. ஆனால் இதுக்கு வந்து கரண்ட் வந்து இல்லை போல இருக்குது. ஒரு நார்மலான எளிமையான வாழ்க்கை ஒன்று வாழ்ந்து கொண்டு இருக்கு நம்ம ஐயாக்கள். இது பாருங்க, இதுதான் ஐயாண்ட கட்டில், வாழைக்குள்ளையில் இருக்குது. பின்னுக்கு வந்து சமைச்சு கொடுக்குறவர், இங்கே வேலை செய்கிற கவர்மெண்டாக்களுக்கு ஒரு சிலர் வந்து இங்கே சமைச்சு சாப்பிட்றவர். எவ்வளோ ஆழமாக அது உன்னிச்சையில் இருக்கிறீங்க?
அங்கே வந்துட்டு பிறந்த
பிறந்ததெல்லாம் இங்கே தான். அப்போ பழைய கிராமம் தான் உன்னிச்சை. இங்கே சமைச்சு கொடுக்குறாங்களே ஐயா? நீங்கள் எந்த டைம் வந்தாலும் ஐயாக்கள்கிட்ட சமைச்சு சாப்பிடலாம், அவையில் சமைச்சு தருவினம்.
சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிட்டுது, சாப்பிட்டு பார்ப்போம். ஏன்னா உண்மையிலேயே அந்த என்ன சொல்கிற இருக்கிற இடங்கள் அதுகள் இதுகளெல்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்குது. கிட்டத்தட்ட எங்கட இடம் தான் அப்படித்தானே. முதல் சாப்பிடுவோம், பசி வயிற்ற பிடுங்குது.
நாங்கள்லாம் அந்த காலத்தில் வயல் வேலைக்கு போனோன்னா காலையில் சுட சுட கருவாட்டு சுண்டலும் குருணை அரிசி சோறும் செஞ்சுருவாங்க. அப்படி சொன்னால் இப்படி தான் கருவாட்டு குழம்பு சாப்பிடலாம். வயலுக்கு இறங்குனா
பயங்கரமாக சுடுவது.
வரம்பு கட்டுனா மேலே வர. அதெல்லாம் பார்த்தீங்களா இத்தனை வயசு வரைக்கும் அந்த உயிரோட இருக்கு.
சரி, இல்லை இல்லை, ஓகே ஓகே, நான் படிக்கிறேன்.
இல்லை இல்லை, உங்களை சாப்பிட்றேன்.
இல்லை இல்லை, நான் சாப்பிடுறேன்.
செமண்டனுக்கு இருக்கிற மீன் மாதிரி இருக்குண்ணே.
17 மீன் மாதிரி. உங்களோட ரிவ்யூக்காக தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
நல்லா டேஸ்ட்டு வித்தியாசம்.
வித்தியாசமாக இருக்குது.
அதாவது ஆத்து மீன் டேஸ்ட் மாதிரி இல்லை, கடல் மீன் டேஸ்ட்.
அதுதான் அதுதான் கடல் மீன், அந்த செமண்டன் மீன் மாதிரி தான் இருக்குது.
ம்
அதோட எவ்வளோ இறுக்கமாக கிடக்குண்ணா.
ம்
அது முதல் நான் எடுத்தது வந்து கொஞ்சம் சொப்டாக இருக்குது.
ஆனா அந்த கருவாடுக்கு உப்பு போட இல்லை.
உப்பு போட இல்லை. இது உப்பு போடுற இல்லை. போக கருவாட்டுக்கும் நானும் உப்பு போடுறது கேள்விப்பட இல்லை. அதனால் இந்த பொதுவாக வந்து இந்த கருவாட்டு என்ன செய்யணும், வீட்டுக்கு போகக்கூட இருக்குது தானே, எங்கட விறகடுப்பு போகக்கூட்டுக்கு மேலே வந்து ஒரு துணியில் கட்டி போட்டு மேலே தூக்கி விடுக்கணும்.
ம்
அந்த வகையிலேயே அது கிடந்து கொண்டே கிடக்குங்க கொஞ்சம் காலம். மற்ற என்ன பண்ணி இந்த கருவாடு வந்து சும்மா சாப்பிடும். ஆனால் உண்மையாக உள்ள சொன்னா என்ன, இந்த மீன் வந்து பச்சை மீன் வந்து அவ்வளோ டேஸ்ட் இல்லை.
ஆனால் மீன் கொஞ்சம் கிடைக்கல.
நான் எங்கே எனக்கு டேஸ்ட் இல்லை.
ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டோம். உண்மையிலே சாப்பாடு நல்லா இருந்தது. இப்போ வந்து சிக்கன், அதே மாதிரி 17, அதே மாதிரி சுறா மீன் சொல்லுவோம், அது ரெண்டு டேஸ்ட் எல்லாம் வந்தது. இதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நாங்கள் unihchai டேமை போய் பார்க்க போகிறோம். நல்லா இருக்கும் உண்மையிலுமே. சரி, இப்போ உன்னிச்சைக்கு போய் கொண்டு இருக்கிறோம். இதில் வந்து ரோன் ஷோட் எடுக்கலாம்னு பார்த்தா ஆர்மி கேம்ப் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் எடுக்கிற இதெல்லாம் அங்கே இருக்குது. அதில் ஏன் தேவையில்லாத வேலையன்ட்டுட்டு ரோனை கொண்டு போகாமல் போய் கொண்டு இருக்கிறேன். இதில் ஒரு ஐயா ஒரு ஆள் வரார். ஐயா எங்கே போயிட்டு வாருங்கள்? வேலையை போயிட்டா?
வேலைக்கு இல்லை, வாய்க்கால் அடிக்க போயிட்டு இல்லை.
வாய்க்கால் மீன் பிடிக்கிறீங்களா? அப்போ சும்மாவே பார்க்குறது. என்ன பேர் ஐயா?
என்ன ரெண்டு பேர் ரங்கநாதன்.
ரங்கநாதன். என்ன நல்லா தமிழ் கதைக்கிறீங்க? Batticaloa தமிழ் வேற இல்லை வேறவா? எவ்வளோ ஆள் இங்கே இருக்கிறீங்க?
நான் இப்போ அந்த யுத்தம் முடிஞ்ச அப்புறம் வந்தேன். நான் கிளிநொச்சி.
முதல்ல எங்கே இருந்தீங்க? கிளிநொச்சி. அதான் பார்த்தேன் எங்கட கதைகளோட இருக்கேன். அப்போ இந்த மாதிரி என்ன மாதிரி ஊர் பிடிச்சிருக்கா இல்லை?
பிடிச்ச மனுஷன் ஒரு தானே இங்கே வந்தார்.
அப்போ இங்கே வந்தாச்சு. இங்கே நிறைய பேர் அங்கே சைட்லேருந்து கல்யாணம் கட்டி வந்திருக்கிறோமே.
ஆ
ஒரு அண்ணா சந்திச்சு நாங்கள் கிளிநொச்சி என்று சொன்னார்.
கிளிநொச்சி.
சரி, சந்தோஷம் சந்திச்சது.
சரி.
வாரணே.
ஆ.
மேலுமே ஒரு ஊருக்கு போய் அவைகளோட கதைக்கிறது வந்து சூப்பராக இருக்கும். நாங்கள் காரில் வந்து பார்த்திங்களாண்டா இந்த Unihchai டேம் என்ட்ரன்ஸ் மட்டும் பெறலாம். நாங்கள் சரி சாப்பிட்டு தானே கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு வருவோம் அப்படின்றதுக்காக இங்கே வந்துட்டோம். இதில் பார்த்தீங்களாண்டா இந்த Unihchai டேம்லேருந்து பிரதானமான வாய்க்காலில் வந்து இப்போ தண்ணி போய் கொண்டிருக்கு. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குண்டு, இவ்வளோ சூப்பராக இருக்குது. அங்கே எல்லாம் வயல்கள் எல்லாம் வச்சிருக்கணும். அதே மாதிரி இதில் வந்து இப்போ கடைகளும் திறந்து வச்சிருக்கோம். கல்வியா ஸ்ரீ மல்டி ஷாப் அப்படின்னு நல்ல விஷயம். ஏன்டா ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு வர்றாங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இதில் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. உண்மையிலுமே வான்பாகிற நேரங்களில் வந்து எனக்கு இந்த டேம் பிடிச்சது. இலங்கையில் இருக்கிற டேம்களில் நல்ல வடிவாக இருக்கும். அதுவும் அந்த பச்சை கலர் எல்லாம் இருக்கும், சொல்லவே தேவையில்லை. ஓ, இதில் வந்து படியங்கள் எல்லாம் வந்து ஃபன் எடுத்து கொண்டிருக்கணும். அதில் ஒரு டீம் சாப்பிட்டு கொண்டு இருக்குது. வா வா வா. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி போகுதானே, இதில் குளிச்சா சூப்பராக இருக்கும். என்ன ப்ரோ, அதில் குளிச்சா நல்லா இருக்கும்ல?
குளிக்கிறீங்களா? செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கும்
அவடத்துல பயங்கர ஆழமும் இருக்கு, சூப்பரா இருக்கும்,
உண்மையா. இல்லை, நாங்கள் வெளியில இருந்து இதில் வழியிற தண்ணியில் குளிப்போம், அது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
டேம் பாய்கள் வந்து இப்படி மூவி பாயும் இந்த இடமெல்லாம் நான் சூப்பராக இருக்கும்.
ஓ, அந்த இருந்து குத்தி அதே உயரத்துக்கு திரும்ப மேல வாய் அது வாங்குற சரியான டைம்
அதே உயரத்துக்கு மேலே பாயும் அப்படி இருக்கும். இப்போ ஓரளவுக்கும் நார்மலாக இருக்குது. ஆனால் பயங்கர ஆழ்வம் இதெல்லாம்.
இதுதான் கலங்கியா? இதுக்கு அங்கால கலங்கி இல்லையா? அங்கால அடுத்த பக்கம்
இல்லை, அதெல்லாம் இல்லை, இதுதான் கலிங்கி ப்ரோ.
இதால ஏறினா பார்க்கலாம். என்ன வாங்க பாப்போம்.
இப்படி எட்டி பார்த்தா தெரியும். என்ன எட்டி பார்க்க போகிறீங்களா?
குளத்துக்கு எவ்வளோ இதுல இருந்து ஏற்றி
ஏறி பார்க்க போகிறீங்களா? குளத்தின மற்ற பக்கம் வியூ பார்க்க போகிறீங்களா?
உள்பக்கம்
சரி சரி. இதில் வந்து ஃபுல் ஃபன் நல்லா இருக்குது. அப்படியே இயற்கை அந்த இடம். சரி, அப்படியே மேல் பக்கம் பார்க்க போயிடணும் அப்படின்னு சொல்லிடலாம்.
எங்களுக்கும் குளிக்கணும்னு தான் ஆசை, ஆனால் உடுப்பு கொண்டு வரல.
உடுப்பு கொண்டு வர இல்லையா? போய் சொல்லாங்க, எல்லாம் கொண்டு வந்துட்டு குளிக்கிற மஞ்சில் இல்லைன்னு சொல்லிடும்.
இல்ல பாஞ்சா அதுல போய் எலும்பு இல்லைன்னா அப்படியே பழுவாது போகும்.
நீந்துவீங்களா? நீந்துவீங்களா?
நீந்துறதா?
ஆ
நான்லாம் சும்மா நீந்துவேன் ஐயா, நீந்த தெரியாம இல்லைண்டா இதுல எப்பெல்லாம் செத்துருக்கணும் நாங்க. அங்க இருந்து அதுக்குள்ளால இதுக்குள்ளால போய் அந்த பாலத்துக்குள்ளால போய் அங்கால விழும்புறோம் நாங்க.
ஆ சரி.
என்ன செய்யணும்னா அந்த தொங்குல குளிப்போம்.
ஆ,
அங்கேருந்து அப்படியே தண்ணியோட வந்து இந்த கதவால கீழே வந்து அந்த உடையால போய் அப்படியே போகிறேன்.
இப்போ நீங்கள் சொல்கிற கதையை பார்த்தா ப்ரோ நீச்சல்காரர்கள் போல இருக்கு. இல்லை நடந்து வர்றீங்களா?
அது ஓட்ட தண்ணியில நீச்சக்காரங்கள ஓட்ட தண்ணியில அப்படி ஓடிக்கொண்டிருக்கிறார்.
ஓட்ட தண்ணியில் டீப்பை போட்டுட்டு வர்றதா?
இல்ல டீப்பல்ல சும்மா இழுத்து போயிரும் அது.
சும்மா அழுக்கும். ஆனால் நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்குது இந்த இடம் பார்க்கவே. அப்படியே சமைச்சு சாப்பிட்றது நல்ல இடம் என்ன?
அடிச்ச வேலுக்கு கூலா இருக்கியா என்னண்டு சூப்பர் இடம் தான்.
சமைச்சு சாப்பிட்றதுக்கு இந்த இடத்துல சமைச்சிருக்கலாம், இது தெரியும் அங்கே சமைச்சிருவாங்க.
அந்த இடமா சமைக்கிறவங்க அது
இந்த அந்த இடைவெளிகளெல்லாம் சமைக்கிறவங்க. இதில் வந்து படியங்கள் அப்போ வந்தவங்க இன்னும் போகிற ஐடியாவில் இல்லை, ஃபுல் ஆத்தலில் நிற்கிறாங்க படியெல்லாம்.
ஆத்தல் அடிக்காங்க.
ஆனால் அடித்த வைக்க ஒரு நல்ல மழை வர போகுது போல இருக்குது எனக்கு தெரிஞ்சு.
பார்த்தோம்
சரி, இப்போ இதில் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு பெரிய ஒரு பைப் லைன் போகுது. இது வந்து இங்கேருந்து போகிற நல்ல தண்ணி லைன் அப்படின்னு சொல்லிடலாம். இதில் தான் குடிக்கிறதும் கொடுக்குறது போல இவ்வளோ பெரிய இது ஒரு சிஸ்டம் வச்சிருக்கிறோம் இங்கே.
ஓ அதான்
அப்போ
இதுல இருந்து தண்ணி இழுத்துட்டு அங்கே சுற்றி அரிக்கிறதுக்கு தனியாக ஃபில்டர் மாதிரி மிஷின்
தனி இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருக்குது போல இருக்குது. அப்படியே நாங்கள் இந்த பண்டில் உள்ள பண்டை என்ன சொல்கிறது கலிங்கடியா இதில் வந்து சின்ன ஒரு இது மாதிரி இருந்து தான் நாங்கள் அதில் தான் மெயின் கதவு திறந்து விடுவோம் போல இருக்குது.
அது லிமிட்டை தாண்டி முடிச்சுன்னா இதால் மேலால வலியும் வலியும்
வலியும் அதையும் தாண்டி இனிமேல் உடைக்க போதேண்டா வான் கதவை திறந்து விட்டுறாங்க.
அது திறப்பாங்க. அந்த லிமிட்
அதே மாதிரி இதில் சுற்றி வரையெல்லாம் மலைகள் தெரியுது. இதெல்லாமே அம்பாறை சைடில் இருக்கிற மலைகள் சைட், அந்த சைட்டில் தெரிகிற மலைகள் தான் இங்கேயும் தெரியுது.
அந்த செட்டா
போன முறை வரைக்கும் இதில் எல்லாம் பைக்கில் போய் பார்த்துட்டு போயிட்டு அதோட வந்து அங்கால வந்து அந்த ஜாடை தெரியுது அந்த துண்டுக்குள்ளே. அது உங்களுக்கு சூம் பண்ணி காட்டினாலும் தெரிய போகிறதில்ல, எங்களோட கண்ணுக்கு வந்து தெரியுது. இந்த பச்சை இடத்தை பார்க்கல இது எதிர்ஓயா டேம் இது இருக்குது குருநாளில், அதெல்லாமே நாங்கள் பார்த்துருப்போம். வா, இந்த தண்ணியை பார்க்கல அப்படியே இதுலேருந்து விழுந்து குளிக்கணும் போல இருக்குது. ஆனால் விழுந்த சம்பவம் தான். நவீன சிஸ்டங்கள் எல்லாம் பூட்டி வச்சிருக்கிறோம். மட்டக்களப்பை பொறுத்த மட்டும் பெரிய டேமெண்டாக சும்மா இதில் பாருங்கள் எவ்வளோ வேகமாக தண்ணி போய் கொண்டிருக்கு. இதை நான் கேட்டேன், நான் இந்த வேலை செய்கிற ஒரு ஆள்கிட்ட அவர் சொன்ன விஷயம் வந்து இன்றைக்கு தண்ணி குறைவாக திறந்து விட்டுருக்கணும் அப்படின்ட்டு. கூட திறந்து விட்டால் இன்னும் நடக்க மாட்டேன் பாருங்களேன். உப்பா இந்த கடவுளே பிச்சு கொண்டு போகுது. இதுக்குள்ள எல்லாம் நடந்து வரலாம் போல இருக்குது. நடந்து வந்து ஆபத்தில் மாட்டாருங்க. இந்த தண்ணி பாய்களை வந்து இந்த கட்டுகளால் தான் அப்படி இந்த மேல் எலும்பி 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 தண்ணி பாயும். நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு உண்மையிலுமே. அப்படியே ப்ரோவாக்கெல்லாம் பார்த்து கொண்டு வந்து கொண்டு இருக்கணும்.
தலைவா போகக்குள்ள எவ்வளோ ஒரு வடிவாக இருக்கேனே.
அப்படியே ஒரு போட் எடுத்து போட்ட மாதிரி இருந்தா போகலாம் அந்த வாட்டில். கொஞ்சம் எத்தடிச்ச பண்ணாலும் அதுக்கெல்லாம் விழுகிற மாதிரி இருக்குது. அப்படியே திருப்பி காரை நோக்கி எங்களுடைய பயணம் வந்து தொடங்கிட்டு உன்னிச்சையில் வந்து ஒரு இவ்வளோ பெரிய பேஸ் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இதில் வந்து கேம்பும் இருக்குது. இதுலேயும் சாப்பிட்லாம். சில வேலை சாப்பாடு செய்து இருக்கணும்.
இந்த கீழே காத்தடிக்க போகிறாங்க.
பா காத்தடிக்க நெருப்பாக இருக்குது. என்னென்ன களைச்சி போயிட்டீங்களே,
ஆமாம், இப்போ எதால இறங்குறது?
அதான் யோசிக்கிறேன்.
டிகடி கடி கடி கடி.
இதால் எங்கேயா போவோம். அது வந்து சொப்பன சுந்தரிட்டே வந்துட்டோம். அப்பாடா சொப்பன சுந்தரி நீ தானே. சரி, இப்போ களைச்சி விழுந்து வந்துட்டேன் வேணே.
ம்,
ஏழா கட்டம் இந்த வெயிலில் இவ்வளோ சமைச்ச
வெயில் பயங்கரமான வெயில் என்ன, அடிச்சு வெளுக்குது வெயில்.
சாப்பாடு வந்து வித்தியாசமாக இருந்தது. எல்லாமே ஒரு வித்தியாசமான அனுபவம். இதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் வந்து மட்டக்களப்பில் தான் செய்ய போகிறோம்.
ம்
மட்டக்களப்பு தான் இருக்க போகிறோம். ஐயா வந்து பார்த்தீங்கன்னா பின்னால் நடந்து வந்துட்டுருக்கார். ஐயா அந்த வீடு காட்டியிருப்போம். உண்மையிலுமே கஷ்டம் தான் ஆளுக்கு.
ம்,
ஆனால் உதவி செய்கிற ஃபோனும் இல்லை. இங்கே வந்தால் தான் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். இந்த வீடியோ ஏதாவது காரணத்துக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு
மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். வேலோட தெரிகிறத விட வேற்ற மகன் இருக்கார் தானே, அவர் கொஞ்சம் பேச்சு கொண்டு தெரியுதா கஷ்டமாக இருக்குது. அதோட டீம் இங்கே நிற்கிறோம். எல்லோரும் பாய் காட்டிருங்க. பாய் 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 பாய். இப்போ வலிக்கணும். இதுக்கப்புறம் எப்படியும் திருப்பி வவுனியா போகிற அளவு தூரம் வேணாம்.
பாய்.
இங்கேருந்து களுவாஞ்சிக்குடி அலுப்பு.
ஓ.